கேட்டிருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து வர்றாங்க, கபூர் ஷரீஃபுக்கு வர்றாங்க. அப்போ இஸ்தஸ்கீல் உம்மத்துக்கு யா ரசூலல்லாஹ், யா யார சூ நம்பிக்கை நம்மகிட்ட இருக்கா? அந்த அளவுக்கு நம்மளை நாம் வளர்த்து கொண்டு இருக்கிறோமா? அந்த அளவுக்கு நாம் தகுதியை பெற்றிருக்கிறோமா? அப்படி
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது நம்ம வந்திருக்க ஜியாரத்து விஜயமாகப்பட்டது திருச்சியின் மையப்பகுதியில் அடக்கமாக இருக்க தென்னூர் ஹைரோடு பள்ளிக்கு அருகாமையில் இருக்கப்பட்டுள்ள மகான் ஹஜ்ரத் குத்பிஷா ரஹ்மத்துல்லாஹி அன்னவருடைய தர்காவில் ஜியாரத்து ஹஜ்ரத் ஷேக் அப்துல்லா ஜமாலி அவர்கள் தலைமையில் வந்து ஆசிரியர்கள்லாம் வந்து ஜியாரத் பண்ணி முடிச்சிருக்கோம். இது இந்த வந்ததுக்கான நோக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, சமய ஒரு கடந்த இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பாக வந்து இந்த இடத்துல வந்து அகுல் சுன்னத்துல் கொள்கையின்படி உள்ள ஒரு விஷயம் இல்லை என்று சொல்லி ஒரு ட்ரெண்டாக இருந்துச்சு. நம்ம யூடியூப்பில் எல்லா சமூக வலைத்தளங்களும் பரவுனுச்சு. அதற்காகவும் ஹஜரத் அவங்க கேட்டு அவங்களுடைய ஆலோசனைப்படி இங்கே வந்திருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அவங்கள்ட்டயே அதை விளக்கங்களை அவங்க அக்கீதாக்களை நம்ம கேட்டுக்குவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜரத்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த நம்ம இறைநேசர்கள்லாம் அந்த காலத்தில் இல்லை, அதோட முடிஞ்சு போ அந்த காலத்தில் உள்ள இறைநேசர்கள் இப்போ இல்லை, சமயம் இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் வந்து கியாமம் வரையும் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி விளக்கங்கள்லாம் அந்த அருள்மாரில் கொடுத்துருக்கான். அதற்காகவும் இந்த தாயத்து விஷயங்களில் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. இப்போ உள்ள டியூப்லைட் தான் இப்போ கம்பெனி கம்பெனியாக மாறுறதுக்குள்ளே மனுஷங்களோட பல்பும் அப்பப்போ மாறிக்கிட்டு இருக்குது. அதுக்கான விளக்கங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு தெளிவுடைய இருக்கும், தெளிவற்றவர்களுக்கு.
இறை நேசர்கள் என்றைக்கும் இருப்பாங்க அப்படிங்கிறத அல்லாஹ் குர்ஆன்லேயே சொல்லி காட்டான். அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். அறிந்து கொள்ளுங்கள், அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லிடுறான். இப்போ குர்ஆனுடைய வசனம் கியாமத்து நாள் வரைக்கும் பொருந்தும். இறை நேசர்கள் இருந்து கொண்டே தான் இருப்பாங்க. அதனால தான் அந்த இறை நேசர்களோடவே நீங்கள் இருக்கணும், அவங்க கூட நீங்கள் நட்பு வைக்கணும், அவங்க கூட நீங்கள் தோழமை கொள்ளணும் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு தகுல்லா வகூனு மஅ ஸாதிகீன். இறை நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ்வை அஞ்சிக்கிறங்க, நல்லோர்களோடு இருங்கங்கிறான். அப்போ நல்லோர்கள்னு ஒருத்தர் இருந்தால் தான் அவங்க கூட இருக்கணுங்கிறதே வரும். இப்போ அதனால் கியாமத்து நாள் வரைக்கும் நல்லோர்கள் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்களே ம தியானத்தை செய்ய வேண்டும். அவர்களை வசீலாக வைத்து அல்லாஹ்விட்ட நம்மளுடைய தேவைகளை கேட்டால் அல்லாஹ் உடனடியாக கொடுக்கலாம். ஹலரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் கடுமையான பஞ்சம் வந்தபோது ஹலரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வசீலாவாக வைத்து அல்லாஹ்ட்ட கேட்குறாங்க. அல்லாஹ்வும் மழையை கொடுத்தான். ஃபயுஸ்கவுன் என்கின்ற வார்த்தையே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீது புகாரியில் வருது. அப்போ ஒருவரை வைத்து கேட்டால் உடனடியாக கிடைக்கும் என்பது தான். அதே போல் பிலால் இப்னுல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு கடுமையான பஞ்ச காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்துக்கு வர்றாங்க, கபூர் ஷரீஃபுக்கு வர்றாங்க.
அப்போ இஸ்தஸ்கீல் உம்மத்துக்கு யா ரசூலல்லாஹ், யா யா ரசூலல்லாஹ், மக்கள் மழை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, மழை கிடைக்க ஆவணம் செய்யுங்க என்று சொல்லிட்டு திரும்பிடுறாங்க. அவங்களுடைய கனவுல வந்தாங்க கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நீங்கள் சொன்னது மாதிரி மழை பொழியும். அது மட்டுமல்ல, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு நான் சலாம் சொன்னதாக போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி காட்டினாங்க. அவங்க சொன்னது மாதிரி மழையும் பொழிந்தது. இப்னு அபி ஷேபாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தனக்கு ஒரு தேவை என்று வருகின்ற போது சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபருக்கு வந்தாங்களா இல்லையா? ஒரு சஹாபியில், சஹாபி யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நேரடியாக மண்டியிட்டு இஸ்லாமிய பாடத்தை பயின்றவர்கள். ஆனால் இன்றைக்கி வஹாபிகள் யார்? ஆயிரத்து நானூறு வருஷத்துக்கு பின்னால் தான் இவங்களுக்கு மார்க்கமே கிடைச்சிருக்கு. இந்த வஹாபிகளுக்கு உண்மை தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நேரடியாக பாடம் பயின்றாங்களே அந்த சஹாபிகளுக்கு தெரியுமா? மார்க்கத்தில் இது கூடும் என்று சொல்ல போய் தானே அவங்க தங்களுடைய தேவையை நிறைவேற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனிதமான கபருக்கு வருகை தர்றாங்க, வேண்டுகோள் வைக்கிறாங்கல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்தது யார் என்றும் புரிகிறது, அவர்கள் என்ன கேட்டாங்கன்றும் தெரியுது. அதனால தான் கனவுல போய் மழை கிடைக்குங்கிறாங்க. அப்போ வந்தவர் மழைக்காக தான் சொன்னார், அதை கேட்டிருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வந்தது யாரென்று தெரிஞ்சதுனால தான் அவங்களுடைய கனவுலே போய் சொல்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்னு அபி ஷைபாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லவா? அதனால் மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்று தான். நமக்கு தேவைன்னு வந்தால் நம்ம அல்லாட்டையும் கேட்போம், இந்த வழிமார்களை வைத்து அல்லாட்டையும் நம்ம கேட்போம் வசீலா வச்சு. அந்த வழிமார்களும் நேரடியாகவே என் தேவையை நிறைவேற்றித்தாங்க என்றும் கேட்போம். அதுவும் வசீலா தான். நம்ம அப்படி கேட்ட உடனே அவங்க அல்லாஹ் நமக்கான துவா செய்கிறாங்க, துவா செஞ்சு அதை வாங்கி தர்றாங்க. அதை தான் ஏன் அப்படின்னு கேட்டால், இதையும் அல்லாஹ் குர்ஆன்னு சொல்கிறான்ல, வழக்கும் ஃபீஹா மா தஷ்டஹி அம்புசுக்கும் வழக்கும் ஃபீஹா மா தத்தவுன். இறை நேசர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் என்ன விரும்புகிறீங்க அது உங்களுக்கு கிடைக்கும், என்ன கேட்குறீங்க அதுவும் உங்களுக்கு கிடைக்கும்னு அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்துட்டான்ல. சில பேர் கேட்பாங்க, ஏன் நீங்களே அல்லாஹ்ட்ட கேட்க வேண்டியது தானே, அல்லாஹ்வுக்கு நீ கேட்டால் தெரியாதா, அல்லாஹ்வுக்கு காது கேட்காதான்னு சில பேர் தத்துவம் பேசிட்டு இருப்பாங்க. நம்ம கேட்டது அல்லாஹ்வுக்கு தெரியுங்க, நம்ம கேட்டதை அல்லாஹ் உடனே தருவாங்க நம்பிக்கை நம்மகிட்ட இருக்கா? அந்த அளவுக்கு நம்மளை நாம் வளர்த்து கொண்டு இருக்கிறோமா? அந்த அளவுக்கு நாம் தகுதியை பெற்றிருக்கிறோமா? அப்படி கிடையாதுல்ல. அதனால் நாம் அந்த வழிமார்கள்ட்ட போய் முறையிடுறோம். ஏன்னு கேட்டால் அவங்க கேட்டால் உடனே தருவேண்டு அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்துட்டான் குர்ஆன்ல. அதனால தான் அவங்ககிட்ட போய் நம்ம கேட்குறோம், அவங்க அல்லாட்ட வாங்கி நமக்கு தர்றாங்க. ஒன்று வெளியே நினைவிலே வைங்க, யாராக இருந்தாலும் சரி, வலிமார்களாக இருந்தாலும் நபிமார்களாக இருந்தாலும் அவங்க சுயமாக எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க.
அல்லாஹ் மூலமாக தான், அல்லாட்ட தான் வாங்கி நமக்கு வாங்கி தருவாங்க. அதன் அடிப்படையில் தான் முஸ்லீம்கள் இறை நேசர்களை அணுகிறாங்க, கேட்குறாங்க. அதுபோல் இந்த தாயத்து சம்பந்தமாகவும் சில பேருக்கு சந்தேகம் இருந்துக்கிட்டு இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சஹாபிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இஸ்லாமிய பாடத்தை நேரடியாக கற்றவர்கள். அதில் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த ஒரு துவாவை எழுதி தம்முடைய பிள்ளையுடைய கழுத்திலே தாயத்தாக தொங்க போட்டார்கள். அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த துவா, அது என்ன துவா? திடுக்கிட்டு பயந்தா ஓதுவதற்குண்டான துவா. அந்த துவாவை அந்த சஹாபி தன் பிள்ளைகளுக்கு தா தாயத்தாக எழுதி கழுத்தில் தொங்க போட்டாங்கல்ல. நம்ம மார்க்கத்தில் இருக்கிறது அப்படிங்கிறத இதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
அல்ஹம்துலில்லாஹ்.